கடவுள் ரெண்டு, இந்த நம்மளும் தேடி கடவுள் ரெண்டு, இன்னும் 3 4 10 கூட வரும். ஏன்னா இங்க இருந்து தேடுறது தானே கடவுள். இன்னொன்று கண்டுபிடிக்க முடியல எங்களால். இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்களாம், யாரு இவங்களுக்கு தான் கடவுள். எனக்கு புரியலடா. ஏன்னா உங்களுக்கு மட்டும் சொல்லுவான். அவன் சொன்ன மாதிரி நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண்வெளி, பஞ்சபூதங்களை பிடிச்சி அதனுடைய விளைவு தான் நம்முடைய உயிரினங்களே. அதை தான் கும்பிட்டான். நீ வந்த கழுதை எங்கள் பாட்டன் செத்து போயிட்டு நடுவில் கும்பிடுவோம். என்ன முப்பாட்டேன் பாட்டைங்களுக்கு நடுவில் கும்பிடுவோம். அவன் தான் அந்த அருவாளை வச்சுட்டு இருப்பான், ஊர் காக்கிற ஊர் காவலை. இவன் தாண்டா எங்களுக்கு தெரியும். நீங்கள் தான்டா கொண்டாந்தீங்க பிள்ளையார். பிள்ளையாரெலாம் இறக்குமதி செய்யப்பட்டதுடா. எங்களுக்கு சாமி எங்கள் பாட்டேன் முப்பாட்டேன் அவன் நாங்கள் சாமியாக கும்பிட்டுட்டு இருந்தோம். எங்கேருந்து வந்தான் இளவர்கள்? அவனுக்கு ஒரு தம்பி கொடுத்து, அவனுக்கு யானை பிள்ளை கொடுத்து, இப்படி சிங்கம் புலி எல்லாத்தையும். ஏன்னா என்ன சொல்கிறது இவங்களோட அந்த அவன் தான் பேசணும், seeman தான் பேசணும். மதம்ங்கிறதெல்லாம் எங்களுக்கு கிடையாது. சொன்ன மாதிரி வைஷ்ணவம் சைவம் தான்டா எங்களுக்கு. இந்து மதம்னு ஒன்று எங்கடா வந்துச்சு? வரலாறு படித்தவர்களுக்கு புரியும். ஆண்டாலும் எனக்கு புரியல. டேய், நீங்கள் சாஸ்திர சம்பிரதாயங்களில் கோயில் குளங்களிலே இந்த முறையை ஏற்படுத்திய நீங்கள். ஆடல் பாடலுக்கு அவர்கள், கடவுளுக்கு அடியாள். கடவுளுக்கு அடியான் ரொம்ப புத்திசாலித்தனமாக வச்சான். ஏன்னா இந்த பூசாரி பையங்க இருக்காங்களே, அவங்க மட்டும்தான் இருப்பான். நம்மளுக்கு அவங்க தான் தொடர்பு. கடவுளுக்கு நம்மளுக்கு அவன் புரோக்கரு.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.